Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கலுக்கு நம்ம அறுவடைக்காக வச்சுருந்த பனங்கிழங்கு எப்படி அவிச்சு சாப்பிட்றோங்கிறத தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்திங்கன்னா, இது வந்து கடையில் வாங்கினா பனங்கிழங்கு கிடையாது. நம்மளே பனை மரத்துலேருந்து டைரெக்டாக வந்து பனைமரத்தை எப்படி விதைச்சி அது இந்த மாதிரி கிழங்கா வருதுங்கிறத தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பனம்பழத்துலேருந்து தான் பனங்கிழங்கு நம்மளுக்கு கிடைக்கிது. அந்த கிழங்கு எப்படி வருதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த பனங்கிழங்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பனங்காவை ஃபுல்லாக நம்ம அடுக்கிட்டு அது மேலே மண் போட்டு விட்டோம்னா கரெக்டாக 90 நாளில் பார்த்திங்கன்னா கிழங்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ மேலே பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக அந்த பனை மரத்தில் உள்ளது மாதிரி சின்ன சின்னதாக தழுத்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம திருநெல்வேலியில் ரொம்ப மழைனால இதை வந்து தோண்டி தான் பிடுங்க முடியும். ஆனால் இதை வந்து தோண்ட வேண்டிய தேவையில்லை. அதிக மழை பெஞ்சனால அப்படியே இழுத்தாலே போதும், டேரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள் இதை எப்படி இழுத்து எடுக்கிறங்கிறத. இந்த பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா, அதாவது நாங்கள் வந்து பொங்கலுக்கு அறுவடை பண்ணுறதுக்கு வச்சுருந்தோம். ஆனால் இப்போவுமே நல்லா அறுவடைக்கு தயாராகிடுச்சு, நல்லா விளைஞ்சிருச்சு. இதை வந்து நல்லா தோண்டி தான் நம்ம பிடுங்க முடியும். ஆனால் இப்போ நம்ம மாவட்டத்தில் ரொம்ப மழை பெஞ்சதுனால நம்ம ஈஸியாகவே இதை நம்ம பிடுங்கி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி இழுத்திங்கனாலே போதும், தானாக வந்துடும். அந்தளவுக்கு மண் பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணி குடித்து அப்படியே அந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. அதனாலே லைட்டாக இழுக்கவே கிழங்கு சூப்பராக வந்துடுச்சு. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா பல மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. அதாவது முக்கியமாக பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலை, ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுன்னு சொல்லி இந்த கிழங்கு சாப்பிட்றது மூலமாக நம்மளுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லலாம் இந்த பனங்கிழங்கு இந்த பொங்கல் டயத்தில் அறுவடை பண்ணி இதை சேல் பண்ணுவோம். இப்போவுமே நம்ம இந்த கிழங்குழி பார்த்திங்கன்னா சேல் பண்ணுறதுக்காக தான் போட்டு வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் இப்போ தேவைப்படுற நேரமெல்லாம் இந்த மாதிரி அப்பப்போ பிடுங்கி சாப்பிடுவோம். இந்த பனங்கிழங்கை பிடுங்கினதுக்கப்புறமா நம்ம எப்படி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணுறோங்கிறத பாருங்கள் நீங்களே. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான பனங்கிழங்கு நம்ம ஃபுல்லாக பிடுங்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா க்ளீன் பண்ணி அவிக்கிறதுக்கு எப்படி அவிக்கணுங்கிறத பாருங்கள். இந்த பனங்கிழங்கு இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப மண்ணாக இருக்குது. அதுக்காக நம்ம இதை கழுவி தொலியை உரித்து எடுத்துக்கிடுவோம். தொலியோட அவிக்கவே கூடாது. இதை தொலியை உரித்து தான் க்ளீன் பண்ணி அவிக்கணும். இப்போ இந்த கத்தியால் நம்ம லைட்டாக ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கீழே இருக்க தவுனை வெட்டி எடுத்துருவோம். இப்போ வந்து இந்த பனங்கிழங்குல பார்த்திங்கன்னா கீழே தவுன் இருக்கும். அந்த தவுனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதையுமே நான் உங்களுக்கு அதை வெட்டி காமிக்கிறேன். நம்ம கிழங்கு எந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த தொலியை ஃபுல்லாக உரித்து எடுத்துக்கிடுவோம். உரிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம இதை லைட்டாக கட்டையாக வெட்டி எடுத்துக்கணும். எதுக்குன்னு பார்த்திங்கன்னா அப்போ தான் பாத்திரத்துக்குள்ளே கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகி நிற்கும். இந்தளவுக்கு நீளமாக இருக்கிறது நமக்கு தேவையில்ல. கிழங்குமே பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்க பகுதியிலேருந்து ஒரு பாதி பகுதி வரைக்கும் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த மேலே இருக்கிறதையும் நம்ம வெட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிழங்கு பாருங்கள் எந்தளவுக்கு க்ளீனாக சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் பனங்கிழங்கு இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி தான் பனங்கிழங்கு இருக்கும். இதை தான் நம்ம அவிக்கணும். இப்போ நம்ம தவுனை வெட்டி எடுத்துருவோம்.
இந்த பனந்தவுன்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா மேலே வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கிழங்குலேருந்து வெட்டின பனந்தவுனை இந்த மாதிரி அருவாளால் ரெண்டாக வெட்டி எடுத்திங்கன்னா பார்த்திங்கன்னா உள்ளே ஸ்வீட்டாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஹார்டாக இருக்கிறத வெட்டுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உள்ளே பார்த்திங்கன்னா எவ்வளோ வெள்ளையாக சூப்பராக வந்திருக்குன்னு. இதை ஆல்ரெடி நான் ஒரு கிண்ணியில் எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்பூனால் இது நீங்கள் எடுத்திங்கனாலே போதும், உள்ளே நல்லா சாஃப்டாக மெல்லிசாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருந்தது எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பனங்கிழங்கா வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு பனங்கிழங்கா ஃபுல்லாக நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து கம்மியாக ஊற்றினாலே போதும். நிறைய பேர் வந்து இப்போ பார்த்திங்கன்னா பனங்கிழங்கு வந்து யாருமே இந்த மாதிரி அறுவடை பண்ணுறதில்ல, அதெல்லாம் விட்டுட்டாங்க. கடைகளில் தான் அதிகமாக வாங்குறாங்க. அதுவுமே ரொம்ப ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பனங்கிழங்கு வந்து 2 ரூபா இல்லை 3 ரூபாய்க்கு தான் விற்கும். அதே கோயம்புத்தூர் சைட்லாம் அன்றைக்கெலாம் ஒருத்தவங்க வீடியோ போட்டிருந்தாங்க, 5 பனங்கிழங்கே 110 ரூபாய்க்கு வாங்கினேன்னு போட்டிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் வாங்கி ஏமாறாதீங்க. உங்களுக்கு இந்த பனங்கிழங்கு தேவைப்பட்டால் கூட நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நாங்களே கூட டெலிவரி பண்ணுவோம். ஏன்னா இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 நாள் வரைக்கும் ஒன்றுமே பண்ணாது. அதுக்கப்புறம் நீங்கள் அவிச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போ நான் இந்தளவுக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்தளவுக்கு நல்லா உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளை நீங்கள் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 இல்லை 3 பல் பூண்டு போடுங்க. பூண்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வாசனைக்கு. இந்த அளவுக்கு பூண்டு போட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ இதை கேஸ் அடுப்பில் வச்சு கரெக்டாக பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 35 நிமிஷம் நல்லா அவிச்சு எடுத்தாலே போதும். தண்ணி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். கிழங்குல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி ஊற்றணும் தேவையில்ல. அப்படியே நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றினா கூட பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா கிழங்கு ஒரு அரை பதத்துக்கு வந்திருக்கு. இந்த டயத்துலேயே மஞ்சள் எந்த அளவுக்கு சூப்பராக பிடிச்சி வந்திருக்குன்னு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ கிழங்கு சூப்பராகவே வெந்து ரெடியாகி வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. இந்த அளவுக்கு கிழங்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை கிழங்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சென்டராக கட் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் ரெண்டாக கட் பண்ணி காய வச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு இந்த கிழங்கு கெட்டே போகாது, அப்படியே இருக்கும். அந்த ஆனால் பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ் இருக்காது, ஹார்டாக இருக்கும். ஆனால் அந்த டேஸ்ட்டுமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராகவும் ஆரோக்கியமானது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் கடைகளில் கிடச்சா கூட இந்த பனங்கிழங்கை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பனங்கிழங்கு வந்து அவிக்கிறதுமே ரொம்ப ஒரு மேட்ரே கிடையாது. சிம்பிளாகவே நீங்கள் அவிச்சு வீட்டில் எடுத்துடலாம். அதனால் இந்த ஆரோக்கியமான டிஷ்ஷை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.